தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று கேப்டன் விஜயகாந்த் அவர் வழியில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை யார் நாடி வந்தாலும் சாப்பாடு போட்டு அழகு பார்க்கக்கூடிய ஒரு நல்ல மனிதர். அவரை பொறுத்த வரைக்குமே திரைத்துறையில் ஒரு நல்ல மனுஷனாக நிலைச்சிருக்கார். இப்போவும் பார்த்தீங்கன்னா சினிமாவில் மீடியா வந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பேட்டி எடுப்பாங்க, நிறைய பேர் பேட்டி எடுக்கவே தயங்குவாங்க. இப்போ பாருங்கள், எந்த ஒரு சேனலில் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி தான் மிக அருமையாக பேசிக்கிட்டு இருக்காங்க. எங்கே இருந்தாலுமே கேப்டனோட புகழ் தான் அதிகமாக போய் கொண்டிருக்கிறது. இப்போ குறிப்பாக எடுத்துக்கோங்க, நம்ம இதிலே பாருங்கள், கேப்டனை பற்றி தான் அதிகமாக நம்ம பேசுவோம். ஏன்னா கேப்டனோட புகழ் இன்னும் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் நிலைத்து கொண்டு இருக்கும். அந்த அளவுக்கு கேப்டன் செய்த உதவிகள் சினிமா துறையாக இருக்கட்டும், மற்ற அரசியலாக இருக்கட்டும், அதைப்படி நண்பர்களாக இருக்கட்டும், எல்லாருக்குமே உதவக்கூடியவர். முதல்ல எந்த ஒரு பிரச்சனை என்றாலும் ஓடோடி வந்து நிற்கக்கூடிய ஒரு நல்ல மனிதன் யாரென்றால் அது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். தலை சிறந்த ஒரு மனிதர்களே, இப்போ நடிகராக இருக்கட்டும், தன்னோட வீட்டில் வேலை செய்கிறவங்களா இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே அவங்கள கரெக்டாக கவனித்து பார்க்கக்கூடிய ஒரு நல்ல மனிதர், ஒரு சிங்கம் போல ஒரு கர்ஜனை கொண்டவர் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். தென்னகத்தின் ஒரு ஜேம்ஸ் பாண்டு என்று அழைக்கப்படும் அளவுக்கு ஒரு இரும்பு மனிதனாக சினிமா துறையிலும் வாழ்ந்திருக்கிறார், அரசியல் களத்திலும் வாழ்ந்திருக்கிறார், நண்பர்களிலும் நல்ல ஒரு நட்பாக வாழ்ந்த ஒரு நல்ல மனிதன் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அவர் இன்னும் எத்தனை ஆண்டுகாலம் ஆனாலும் கேப்டன் புகழ் என்றும் நிலைத்திருக்கும். தமிழ் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.